வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை கூடல் புதூரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 சென்ட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 755 சரடி உள்கட்டுமானத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தெற்கு பார்த்த வீடு. 50 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, விலை பேசிக்கலாம். இந்த மாதிரி 20 அடி ரோடு இந்த மாதிரி வந்துடுது. ஏரியா நல்லா இருக்குங்க, பாருங்கள் வருது. அப்படியே வாங்க வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி பைக்கெல்லாம் பார்க் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சின்ன அந்த இது வருது பாருங்கள். போர்ட்டிகோ தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது. ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வருது. கதவு தேக்கு மர கதவு, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்ல இண்டிபெண்ட் வில்லாவாகவே நம்ம சொல்லலாங்க. பொதுவாகவே கூடல் புதூரில் இண்டிபெண்ட்டாக வராது, எல்லாமே அத்துக்கு வரும், அத்து மாலாக எடுப்பாங்க. இந்த வீடு பாருங்களேன், ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வருதுங்க. எல்லா பக்கமும் ஜன்னல் இருக்குது இந்த வீட்டில். இண்டிபெண்ட் வில்லாவாகவே வருது. ஒரு 160 சதுரடிங்க, 10க்கு 16 அந்த அளவில் இருக்கக்கூடிய ஹாலை நம்ம பார்க்குறோம். மேலே எல்லாமே வந்து சீலிங்லாம் வால்பட்டி பார்த்துட்டாங்க. வழக்கமாக இந்த இது போடுவாங்க, இந்த சிப்சம் இருக்காது, பால் சைல், அது இல்லாமல் நல்லா இருக்குது நீட்டாக. சீலிங் பூராமே வால்பட்டி பார்த்துட்டாங்க. இந்த மாதிரி வருது பாருங்க. 160 சதுரடி உள்ள ஹாலு. இது வந்து பெட்ரூமு. இது ஒரு சின்ன பெட்ரூமு. எவ்வளோ வருதுன்னா 2 4 6 8 10 11 90 சதுரடி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமை பார்க்குறோம். Attach latrine and bathroom, Indian toilet இப்படி வந்துடுது. இன்னொரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமு, 10க்கு 15ங்க. 10க்கு 15. இது 150 சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூமு.
இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடும். கபோர்டு ஒர்க்லாம் நல்லா இருக்குது. லாஃப்ட்டு கபோர்டு, செல்ஃப் கபோர்டு எல்லாம் நல்லா இருக்குது. அகலமாக பெரிய கபோர்டாகவே கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள் இப்படி வருது. கிச்சன் பாருங்கள், கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. 80 சதுரடி, 80 சதுரடி குறையாத கிச்சன். கிச்சன் டாப்லாம் கிரானைட்டில் இருக்குது. மாடுலர் கிச்சனாகவே கொடுத்துருக்குறாங்க. லாஃப்ட்டு கபோர்டு, செல்ஃப் கபோர்டு எல்லாமே நல்லா இருக்குது. இங்கிட்டு ஓடிஎஸ் ஏரியா இருக்குது. சுற்றி இடம் இருக்குங்க, சுற்றிலும் இடம் இருக்குது. டோரை திறந்துருவோம். இந்த டோர் கொடுத்துருக்காங்க. டோரை திறந்து பின்னாடி ஒரு அடி கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, தெரியுதுங்களா? ஒரு அடி இருக்குது அப்படியே. அதனால் ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. ஒரு அடியா ஒன்றரை அடியான்னு தெரில, கூடுதலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வருது. இண்டிபெண்ட் வில்லாவாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்லா இருக்குது. தெற்கு பார்த்த வீடாகவும் இருக்குது. ரேட்டு நம்ம பேசி வாங்கிக்கிறலாம். வாங்க மொட்டை மாடியும் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் அகலமாக இருக்குது. மேலே நல்லா நேர்த்தியாக தட்டோடு வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக கூடல்புதூரில் ஒரு 750 லிட்டர் கெப்பபிலிட்டி டேங்க் வந்துடுது. இண்டிவிஜுவல் போரு எல்லாமே வந்துடுது. ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியாங்க. பாருங்கள், அழகாக இருக்கா? மரங்கள்லாம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வருது. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் பாண்டிசெல்வி கார்த்திகேயன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.